அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan
okay. இப்போ பார்த்தீங்க அப்படி சொன்னால் வந்துட்டு மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ஊர்லேருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதாவது இப்போ இன்றைய இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வெயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த தண்ணி என்ன அதிகமாக உள்ள பழங்கள் வந்து எடுத்து கூட சொல்லி வந்து டாக்டர்லாம் வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. என்ன நான் வெயில் காரணமாக நிறைய போகிற நேரம் தண்ணி சத்து வந்து இல்லாமல் போகுது. அதனால இந்த நீர்ச்சத்து நிறைந்த வாட்டர்மெலன், அதே நேரத்தில் பப்பாசி பழம் என்ன, அடுத்து வந்து ஜம்பு பழம் என்ன, இந்த மாதிரி பழங்களை வந்து நீங்கள் அதிகமாக உடலுக்கு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து நீங்கள் மருந்தடித்த பழங்கள் இல்லாமல் மருந்தடிக்காத ஒரிஜினல் என்ன மரத்திலிருந்து ஆஞ்சி அப்படி சாப்பிடுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து மிது வந்து ஒரு ஐடியா சொன்னான். நானும் ஒரு ஐடியா சொல்கிறேன், ஆனால் அந்த ஐடியாவுக்கு நான் வரமாட்டேன்ற விஷயம் சொல்லியிருந்தான். அப்படி சொல்லக்கூடிய எனக்கு விளங்கிச்சு, ஏன்னா இது வந்து இடக்கு முடக்கான ஐடியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதை ஒரு வழியில் மாட்டப்படான்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊரில் கொஞ்சம் இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஜம்பு பழம் என்ன காய்ச்சி நிற்கி.
நல்ல வழியில மாட்டி விட.
ஜம்புன்னா உங்களுக்கு தெரியும் என்ன, ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க என்ன இங்கிலீஷில், அப்படியா என்ன சொல்கிறது
இங்கிலீஷ் தெரியாது.
தெரியும். அப்போ வந்து ஜம்பு பழங்கள் நம்ம ஊரில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது என்ன, அது வந்து மதிலுக்கு வெளியே வேலிக்கு அங்காலன் வந்து காய்ச்சி நிற்கும். அதை வந்து நீங்கள் பேசாமல் ஆஞ்சி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மிது ஐடியா தந்து விட்டு வீடு எடுத்து கொண்டு அவன் தான் பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஆஞ்சி தரோம் என்ன, ஏற்கனவே ஆஞ்சி கொடுத்தா என்ன பண்ணுதா சரியோ. அதில் ஆஞ்சி கொடுத்ததில் ஒன்று நாங்கள் மிச்சமாக வச்சிருக்கோம்.
பாத்தீங்களா?
எப்படி
நமக்கு தெரியும் அவனுக்கு
இல்லை, அது எனக்கு
கேட்டா தருமை போன இது வந்து தொட்டேன்னு சொன்னா தொட்டேன்னு தொட்டா வெள்ளுப்பா உனக்கு பழத்தை காட்டுறதா. இதான் ஜம்பு பழம் காட்டுறதுடா, இதான் ஜம்பு பழம் சரியா. இதே மாதிரி பழங்கள் வந்து ஊருக்குள்ளே வந்து நிறைய இடத்து நிற்கான்னு சொன்னாங்க. பேசாமல் நாங்கள் ஜம்பு பழம் வேட்டை செய்ய போகிறோம். வேட்டுன்றதை விட களவு தான் சரியோ. பரவாயில்ல பாருங்க, இது வந்து முக்கியமான ஒரு ஆளுக்கு வச்சுக்கிறா பாய். அதை வச்சு இடத்த பாத்தியா எங்கண்டு இங்கே வா, எங்கே வைக்கிறேன்.
முக்கியமான ஒரு ஆள் கண்டா, முக்கியமான ஒரு ஆளுண்டா
முக்கியமானண்டா அது அம்மா கூட இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், என்ன சகோதரமா இருக்கலாம், யாரா கூட இருக்கலாம் என்ன, அது உங்கள்ட்ட சொல்ல மாட்டோம்.
காதலியா இருக்கலாம்.
ஏ காதலியா கூட இருக்கலாம் என்ன, அது வந்து இருக்கு என்ன, இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்கு
பவித்திரமா இருக்கு. என்ன செய்யாம பார்த்து கொண்டு
சரியோ. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு இப்போ ஜம்பு பழங்கள் வந்து நாங்கள் பறிச்சிருக்க அப்புறம் எங்களுக்கு பின்னால் பாருங்க ஒரு மரம் தெரியுது. பார்த்தீங்கன்னா இலை தெரியாமல் காய்ச்சி கிடக்கு, ஆனால் சின்ன பிஞ்சா கிடக்குன்னு.
சின்ன பிஞ்சுப்பாங்க.
இதில் வந்து தெரிவு செஞ்சு ஆஞ்சிருக்க போகிறோம். இது உண்மையிலே நம்ம ஊருக்கு இருக்கு. நாங்கள் இப்போ தட்டி பார்த்து நாங்கள் என்ன வீட்டுக்காரர்களை கூப்பிட்டு பார்த்து நாங்கள் வீட்டுக்காரர்கள் யாருமே இல்லை. அப்போ அதனால் வந்து எங்களோட வேலையை காட்ட போகிறோம் சரியோ. அதாவது இன்றைக்கு ஊருக்குள்ளே வந்து ஜம்பு பழ வேட்டை என்ன ஒருத்தருக்குமே தெரியாமல் ஆகப்புறம் இன்னொரு நிற்கணும் என்ன அங்கேயும் போவோம்.
அங்கே போவோம்.
அப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்ல காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் நம்ம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க ஜம்பு மரத்தையும் காட்டி பழத்தையும் வந்து அஞ்சு எடுக்கலாமனே. இது பார்த்தீங்கன்னா வீட்டு திட்டத்தில் ஒரு இடத்துல அங்கேயும் ஒருத்தரும் இல்லைடா, அங்கேயும் ஒருத்தரும் இல்லைடா.
அந்த
அப்போ அங்கே அவங்களுக்கு கோல் அடிச்சா ஃபோன் ஆன்சர் இல்லை. அப்போ அதே மாதிரி வந்து இப்போ கோல் அடித்து ஜம்பு பழம் மாயலாமன்னு கேட்குறதுக்கும் அங்கே இல்லை. அப்போ இவன் எல்லாரும் ஒவ்வொரு பழங்கள் ஆஞ்சி சாப்பிட்டானு எனக்கும் ஆசையாக போச்சு. அப்போ ஆஞ்சி நான் சாப்பிடாம அதை வச்சுக்கண்டா பத்திரமா.
ஒன்று ஆனுடா.
ஆறு சாப்பிட்ட நீ.
நீ அதான் நீங்க உண்மையை சொல்றீங்க. நான் ஆறு சாப்பிடணா?
நான் பார்க்க மூன்று கண்டேன் நான்.
இல்ல மூன்று மூணு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டது. சரியா? சரியோ? எதா புடியோ வந்து பான்கார் ஆட்டோ வருது, காப்பிரைட்ஸ் வந்துடும், டக்குன்னு அதை காட்டுவோம். ஓகே வாங்க பார்க்கலாம். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதான் வந்து ஜம் மரம் தெரியுதா? ஜம் மரம் தெரியுது. நல்லா காய்ச்சி கடிச்சு பாருங்க, எவ்வளோ பிஞ்சல்றா பிஞ்சு கடவுளே. இங்கே தெரியுதா?
ம்
நல்ல பிஞ்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த பாருங்க, அந்த கொச்சை கொச்சா ஃபுல்லாக இல்லை தெரியுதுல்ல பார்த்தியா? நல்ல கொச்சியாக கிடக்குங்க. பட்ட சரி சரியா?
உள்ள
ஃபுல்லாக காய்ச்சி நிக்கி. இப்போ என்ன விளக்க மாட்டேன்னா அதில் பெரிய காயம் ஒன்றும் இல்லை.
ஓ
ஆ நம்மளுக்கு வந்த தகவல் அடிப்படையில் வந்து பெரிய காயம் ஒன்றும் இல்லை. ஆ விட்டுக்கா.
ஒரு மாதம்
ஆ இன்னொரு மாதம்.
இல்ல ஒரு மாசம் தேவையில்லை.
ஓ ஜே
15 நாள்.
ஓ 15 நாள்.
ஒன்னாச்சோ
அதான் என்னடா கசக்குண்டா.
இது வித்தியாசமான என்னடா அது?
டேய் இது ஜம்பு காயமா இல்லைடா, இது வித்தியமா கேட்கலாம்.
அடுங்க
ஜம் உங்களை காட்டுவேன் இப்போ. சரியா? கடியா?
இப்படி
ஏய் நீ தான்
பிஞ்சையும் போடுறானு இல்லடா.
வலுப்போ உனக்கு
இந்த பெருசு.
எங்க?
அது தகரி ஆயிடுச்சு விடலான்னு.
ஆ அதாங்கிறா இருங்கடா தம்பியா. கணக்கு ஒன்று நீ ஒன்று நீ ஒன்று நீ இப்போ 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 ஜூம் பண்ணி காட்டு. ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு. ஓகே ஆய் ஆ அண்ணா பாதி வரும் பா கீழே வா.
என்னடா டேய் எனக்கு பாய் எல்லாரும் பாய் விடுவோம்.
நல்ல ஜம்பு கடா பையன்.
எல்லாரும் பாய் விடுவோம்.
நல்லா பெருக்கும் இது.
ஆ நல்லா வளரும்.
உடச்சு எல்லாரும் பாய் விடுவோம்.
இது வித்தியமா வருது.
எல்லாரும் பாய் விடுவோம்.
ம்
டேய் அதில் வீட்டை சொல்ல போறான்டா அவன்.
டேய் எங்கடா சொல்ல போறேன்? வா
என்ன உனக்கு?
வேற நிக்கோ. ஆ தென்னை தென்னை மட்டைக்கு மேலே நிற்கிறாங்க.
இந்த முன்னுக்கு வா, அந்த இது கிட்ட தான். இந்த இது முன்னுக்கு இங்கே. அந்த கொச்சைக்குள்ள முசுர்றா முசுர்றா அதை மட்டும் ஆயிட்டா வேற அவ்வளோதான் அரங்கு
அதெல்லாம் நீ
ஆ அதுக்கு மேலே இடம்.
காணும்.
மேலே மேலாயிரம் மேலாயிரம்.
ஓய்
ஆ அது சரியா? ஆ
அப்பா அப்படி
அதான்
எப்படி மற்ற இருக்குதான்.
போடு. அது கடைசி மேலே வரட்டுமா?
எல்லாரும் கடிச்சு வச்சு காட்டுதான் எப்படி கண்டு.
பதினொண்டா
மேல ஆஞ்சனா
வா
பயம் என்ன பயம்டா? அப்படி நல்லா இருக்குது உண்மையா.
என்ன டேஸ்ட் ஆகும் மேலே. ஆ ஆ
நானே இந்த லாஞ்சாடும் மத்தே மத்தே.
இந்த ஹரி இதெல்லாம் நீ மட்டார் விடு.
எடுப்பாங்க.
வா இப்போ என்னடா இன்னொரு வீட்டை வந்து தம்பு பழம் இருக்கிற மாதிரி தகவல்னு கிடைச்சது. அங்கேயும் போகிறோம், என்ன மாதிரி நடக்குன்னு பார்க்கலானே வாங்க போகலாம்.
போகலாம்.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து ஆயக்குடியில் ஆஞ்சிட்டம். அங்கே இல்லை பெருசானே பிஞ்சான் இருக்கு. ஆனால் முதலாவது ஒரு இடத்த போண்டாப்பா நல்ல பழங்கள் இருக்கு. ஆனால் என்ன சொல்றது, சின்ன மரண்டா பையன் ஆயிரத்துக்கு மனசு இல்லை, ஆஞ்சா கண்டுபிடிச்சிடுவாங்கண்ணே.
சின்ன மரம் பயம்.
இது பெரிய மரம் உலகம்.
அடே நான் அதுல என்னடா அப்படியே காய்ச்சி கிடக்குறாரு.
ஆனா சாப்பிட்ற பழம் நல்ல ருசி.
நல்லா தான்டா இருக்கு மேலே. கடையில் வாங்குற அந்த இதா இருக்குடா, என்ன சொல்றது, பஞ்ச கட்டி அந்த ஒரு டேஸ்ட் இல்லடா.
பஞ்சு கடிப்பேன்.
இது நல்லா இருக்கு.
அது இப்போ இதான் கிடந்த பழைய இது.
பழைய பழைய ஸ்டோக்.
பழைய பழைய ஒரிஜினல் மரத்தில் சாப்பிட அப்படி இருந்துச்சு.
இங்க ஒரு இடத்துல நிக்காம கேள்விப்பட்டாங்க. சரியோ இல்ல இதுல போட்டு நடந்தானே போகணும்.
இதால போக இல்லடா.
அதில் ஒரு கிட்ட வரல. ஓ அது கிட்ட போறா. ஜம்பு பழம், ஜம்பு பழம் நாங்கள் ஏன் இதை நாங்கள் இப்போ விரும்புகிறோம்னு சொன்னால் அந்த நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த உடம்பை குறைக்கிறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்படியான அந்த தண்ணியான சாப்பாட்டு பழங்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இப்போ நாங்கள் இந்த ஜம்பு பழங்கள் தேடித்திட்டோம். ரெண்டு பேரே ஏற்கனவே முன்னே போய் நிற்கிறான் போகிறதுக்கு ரெடியாக. ஆனால் அங்கே சாப்பிட்டு ஜம்பு பழம் டேஸ்ட் வந்து வேறுடா.
இங்கேயும் வேற, இங்கேயும் சாப்பிட போறோமே.
ஓ இது வேறு என்ன,
இங்கேயும் மாதிரி
பள்ளி
இது கொஞ்சம் அது கொஞ்சம் பெருசு. இந்த இது உருண்டமா இருக்கு. இது நீள முந்திரி பழமா இருக்கு.
இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குடா.
இது வெள்ளை வெள்ளையா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குமா
வித்தவங்களா இப்ப நிக்குமே இல்ல.
கேடு பாப்பேன். கே மகளே இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அடுத்த வீட்டை போகிறோம். ஆக்கள் ரெண்டா கேட்போம், இல்லாட்டி பறிப்போம். சரியோ வாங்க போகலாம். வாங்கடா. என்ன இருக்கு
ஜம்பு பழம் கண்டுபிடிக்கிற அது
ஜம்பளம் பகிலுக்கு ஆடும்
மனசாட்சி இல்லை,
துறப்பு துறப்பு
துறப்பா
முழுக்குமே மனசாட்சி இல்லை.
ஒன்று இருக்கா?
என்னட்ட வேணும் கேட்டா ஜம்பு பழம் தானே இல்லை.
இந்த ரோட்டால நானுஷன்
அப்புறம்
ஆ ஆ 10,000 நடந்துப்பா.
கிட்டத்தட்ட இதில் வந்து என்ன நடந்ததுன்னா இப்போ வந்து என்ன
உங்களோட முன்னாள் வீடை காட்டுவேனே.
இந்த ரோட்டில்
ஓ
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிதுவா கடை முன்னாள் வீடு
இதுல இருந்தாங்கடா.
அது என்ன முன்னாள் காதலி முன்னாள் இதுமா என்ன?
இந்த இருக்கு. இதா இது முன்னாள் வீடு மிதுவா கடை.
ஓ அதுவும் முன்னாள்
ஓ இதுல
சரியோ?
இது.
இருந்தீங்க இந்த வீடு.
அடுத்த முன்னாள் வீடு தான் இருக்கு. அடுத்த வீடு இது. சரி, எந்த வீடு? அடுத்த அந்த வீடு.
அடே இதெல்லாம் சொந்த வீடு இருக்கா?
இதெல்லாம் வாடகைக்கு இருந்த வீடு இல்லை. ஏன் இருக்கு ஜம்பளம் அந்த அங்கானே இதா நேரையா
இல்லை நேருக்குமா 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 நேருக்கு போய் பார்ப்போம் குடிச்சி.
அதுக்கு போனால் திடீர்னு வீடு இருக்கு.
பாக்கியா?
ஓ என்ன கிடக்காண்டு.
டேய் கனவுல இந்த ஒழுங்கால போனமா எனக்கு ஃபீல் பண்ணுறா. இப்போ ஒரு 5-6 நாளைக்கு முந்தி கனவுல வந்தா கண்டனாண்டா.
ஆ கடவுளே.
ஜம்பு ஆயிரத்துக்கு
கனவு உள்ள பேய் இல்லாண்டா. அதில்
நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நடந்து போகிறத நீ ஆண்டு கனவுல கண்டீங்க.
ஜம்பு பழம் நினைக்கா? ஜம்பு பழம் ஓ இல்லையா? அவன் காய்க்கலையா? ஆ என்னடா இப்போ காய்க்கலண்டா, கண்பட்டு தான்டா. ஆ எங்க அங்கே ஒருத்தரும் இல்லை. ஏய் அங்கே அந்த 1000த்துக்கு நிற்கிறா, ஒன்றரை நிற்கிறா அந்தா.
அடி அங்கே திக்கோடைக்கு திக்கோடைக்கோ.
ஆ
சொல்லிட்டு வாருண்ணா.
ரெண்டு ஜம்பு பழம் ஆயுமே. உள்ளால போனே வா, உள்ளால 2 3 நிக்கி கண்டுதான் வாங்க. ஆ பிலாக்கா வேணாம், பலாகா அங்க திக்கோள் எங்க நீங்க?
ம் நான் காத்திருக்கேன். இதோட பெரிய நிற்கிறதோட பெரிய ஆய்.
ஓ நிக்கா பா பா.
அங்கே நிற்கிறதோட பெரிய ஆயடி.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்போ கேட்டு தான் உள்ளே போகிறோம். நான் இல்லை தானே
நான் இருக்கேன் பிக்கிறேன்.
இதான் நிற்கிறா.
ஏய் குட்டி விட்டு கிடக்குறா. ஏய் இந்த குட்டியை பண்ணி தர எனக்கு.
ஐயோ வா
இல்லையா?
கேட்டு கேட்டு விட்றேன்.
டேய், இப்போ நான் கண்டனாண்டா. இங்கே இந்த இங்கே டேய் இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க பாருங்க மக்களே, மூன்று எம்முகாய் இங்கே இது இது வெள்ளை அம்பு படம்.
உபயோக பாட்ட போடுறான்டா. சும்மா
இந்தப்பா எங்கடா?
ஐயோ
டேய் டேய் டேய், நீ அஞ்சா கொண்டா, எனக்கு கொண்டா.
அடுத்த சரி பாதி தரி அதானே பாய்.
எங்க இருக்கிறா? எங்கடா? எங்க?
ஐயா வாழ நிற்க
சரி
என்ன பாதியை தந்துரு, அணி தம்பி.
ஆ இது வெள்ளை நம்ம இந்தா பிடி.
டேய் இது அணி தம்பிடா பாதியா.
அது சோப்பு தானே இல்ல?
போடா,
அதுவும் பாதி அப்படிங்கிற அணில்
அதான் அடிச்சுட்டு போயிடுங்க.
இது.
இது நிறைய காய்ச்சி நிற்கிறடா. ஆனால் பார்த்தா இது வேற காய் மஞ்சள்.
ஆ இது மஞ்சள், இது வெள்ளை வெள்ளை அம்புடா பாய். அங்கே திக்கோட லிங்கண்டல்லோ, அது என்ன மாதிரி
சோப்பு பள்ளையும் சேர்ந்து
சோப்பும் வெள்ளை சேர்ந்து வாங்க. ம்
இது கொஞ்சம் கசக்குறாங்க, கொஞ்சம் கசக்குது.
ஆ கஜப்பாரிக்கோ.
ம்
சரி ஓகே, வந்த ரெண்டாயிரத்து மேனே வா வா. ஆ
இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு கிடக்குறேன்.
எங்க
இது
சீசன் இல்லை.
ம்
மேலன்னைக்கு உயரத்தில் உச்சியில் நிற்க வருங்கண்ணா.
இல்லை.
வேற என்னைக்கு ஜம்பு மரம் எவ்வளோதான்? ஆ ஆ ஆ
அடே இந்த ஜம்பு கன்றா எனக்கும் அணுவுக்கு ரெண்டு வந்தவங்கடா.
எங்கே
இந்த ஜம்பு கண்டு அரசாங்கத்தை வந்தவங்க எனக்கு.
ம்
என்ன
தாடியில்
தாடி தாப்பிக்காடா இப்போ ரெண்டு அங்கே ஆடுறானா வடியில் கேப்பா. நான் உன்னோட நான் கைத்துக்கு என்ன மேல எங்க பார்க்க என்ன வந்தாரு. ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு ஜம்பு கண்டா வந்தவங்க பிஎஸ்எஃப் சாலை ரெண்டு படியாக தானே வந்தது. வீட்டாக்கள் என்ன மாட்டர் ஏதோ ஒன்று போட்டவங்கடா அந்த பெயில் டைமில் உண்டு.
ஆ ஆ ஆ கடவுளே.
அது சுட்டு போட்டு செத்து போயிட்டு அன்னோட சப்பித்து. ஆ இருமா.
ஜம்பு பழம் எங்க ரெண்டு அங்கே இங்கே உங்களுக்கு தரேன்.
ஆ இது கொஞ்சம் கசக்குடாப்பா, கொஞ்சம் கசக்குடா.
ஆ அது பிஞ்சு, இது கொஞ்சம் இது பரவாயில்ல. இது
அடுத்து
அதில் வாங்கிடு பாய்.
அதெல்லாம் வரல, இதுல நான் தாங்க வேண்டாம்.
குடுக்கம் மரம் கொண்டு போய்க்காண்டா.
இதுலயும் ஒரு பாதி வந்துட்டான் அவன் தந்தையே பாதி.
நம்ம போய் என்ன செய்யும்? அடுத்த 1000 ரூபாய் காசை கொடுத்து போட்டோம். அந்த ஜம்பு மரத்தை முடிப்போம்.
எங்க ஆ அது வேணா கொண்டு பிடிக்கிறல.
அந்த ஜம்பு மரத்தை
நீ தெரியும் உண்ட புலான் தெரியும் எனக்கு.
முளைக்கிட்டா முளைக்கிட்டா
இல்ல அங்க போகும்.
அங்கே போகிறோம், நாங்கள் போகிறோம், அதான் அந்த பைக்கில் போகிறோம்.
நான் டாயத்தை கழிப்பு போடுறதுக்கு அப்புறம்
நானா கூட்டிட்டு போய் கொண்டு முடிக்க போறான் தானே.
இவர் தனியா போய் அவ்வளோ அவத்துல நாங்கள் ரெண்டு போவோம்.
ஆ
என்ன
அதுக்கு என்ன பிள்ளைய வழங்கி கொண்டா?
பரவாயில்ல வா, நான் நான் போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும். ஓ
விடத்தான் நடக்கணும், நடந்து விட்ட சாப்பாடு இவ்வளோ வீடு
டேய் நான் போனதால நான் வந்தாலங்க மதிப்பு கொடுத்தோன்னே பழக கூட்டவங்க எவ்வளோங்கா.
அடே எங்கடா பக்கத்து வீட்டுக்காரங்கடா.
அங்கேயும் வீடு.
வீட்டுக்கு வீடு
மிதுவுக்கு மொத்தம் 16 வீடு இருக்கு. ஓ எண்ணிப்பார் எண்ணிப்பார். இங்கே இந்த ஒரு வீடு, இந்த ஒரு வீடு, இந்த ஒரு வீடு, 3, அங்கால பக்கம் 4, சரியோ?
அடே சொல்ற வீடுகள்
அஞ்சு, இதுக்குள்ள 6, அங்கே
அங்கே 5, அதுக்குள்ள 6,
அதுக்குள்ள 2.
7, அந்த வீடுல 7, 7 8, அதில் 9.
ஓ 7, 8, அது 8, வியாந்தூரம் மேலாட 10, 10 வீடு இருக்கு மிதுவுக்கு.
அப்ப சொல்ற வந்தா கோடீஸ்வரன்
நினைக்கிற மாதிரி இல்லை. கோடீஸ்வரம் தான்
நான் கூட இங்கே டேய்
உண்மையில
இதுதான்.
இங்கே பெஸ்ட்டாக இருந்தேன் நான் ஒரு வயசு
ஓ இது வந்து தான், இது வந்து 2000 ரூபா வாடகைக்கு இருந்த முதல்.
அவங்க கொடுக்குறாங்க.
கேளுங்களேன் விஜய், இது 2000 ரூபா வாடகைக்கு இருந்த.
இதுல ஒரு படம் போட்ட ஞாபகம் இருக்கு உனக்கு?
என்னோட பேர்ட்ஸ் நான் கிடக்கல.
இந்த கோயிலடியால கோயிலால கோயில் பாட்டி போட்டு விடுறது வச்சு படம்.
அது தெரியா?
அது தெரியாதா?
இங்கே இது வந்து பெஸ்ட்டுக்கு இருந்த 2000 ரூபா வாடகைக்கு இருந்த வீடு.
அங்கே அடுத்து
இது 1000 ரூபா வாடகைக்கு இருந்தது. அங்கால 1500 வாடகை, எல்லாம் வாடகைக்கு இருந்த வீடுகள்.
அங்கே வாடகை
வாங்க.
அந்நேரம் திக்கோட வந்து மெனக்கட்டு வர சிறுவனத்துக்குள்ள படம் போட்டா இந்த டிவியில் கோயில்.
ஆ படம்டா, சினிமா படம்டா.
ஓ கோயில் துண்டுக்குள்ள
இவங்க போலீஸ் நல்லா ஓட்டாண்டாங்க.
இல்லை, பேர்ட்ஸ் நிறைய படங்கள்லாம் போடுவாங்க.
அது போட்டு
ம்
கொண்டு வரும்.
அங்க
டேய் ஒரு மனுஷன் பைக் தந்தா அப்படியே ஆயிரு. நீங்க இறங்க
இது சவடு, உண்மை சவடு.
கொஞ்சம் விடு.
இறங்க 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 இறங்க.
இது
ஆசைடா பைக் வர்றதுக்கு.
கொஞ்சம் விடுங்க. ஏன்னா சத்தியமா
ஏய் எனக்கு உண்மையில
பைக் இல்லாத பைக் கொடுத்தாங்க.
காத்தர இறங்குறேன்டா.
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் வந்து இப்போ இவங்களுக்காக வேண்டி இப்போ ரதியமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கா. இப்போ வீட்டை சோறை சமைச்சு எடுத்து கறி அமைக்க விளங்குதா? வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்போ அதனால் வந்து பார்த்து சொன்னால் வந்துட்டு இப்போ சனவும் நானும் என்ன இவங்களும் போகிறோம். திக்கோடில் எங்கள் கூட நிற்காம அங்கேயும் பார்ப்போம் என்னமா ஜம்புங்க. இந்த ஆவனுக்கு நாங்கள் ஆஞ்சி கொடுப்போம், பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் உங்களோட வீடியோ கண்டினியூ பண்ணுங்க சரியா? இது வரைக்கும் நீங்கள் எங்களோட வாய்ஸ் ஆஃப் மனுஷனுக்கு ஒத்துழைச்சதுக்கு நாங்கள் நன்றி. கைவிடுங்க, நன்றி. உங்களுடைய சேவைக்காக வேண்டி இப்போ அதிகமாக வெயிட்டிங் நிற்க வந்தா.
என்ன கொஞ்சம் அடுத்த வீட்டில் இறங்கி.
ஏய் எங்கோ போய் இல்லை சரியா?
லைட்டாக
பசிக்குதான் இது.
சமைச்சு சாப்பிட்றான்.
இல்லை இல்லை, நான் இவட சாப்பிட்டு.
சரி நீங்கள் சமைச்சு விடுவாங்க சாப்பிட்றதுக்கு. டேய் அங்கே பார்த்து கொண்டு ஆமா
ஏய் பரவாயில்ல,
காத்துல காத்துல
பாருங்க. அப்போ வந்து வாய்ஸ் ஆஃப் மனுஷன் பிளாக்கு எப்படி வேலை செய்யற பாருங்க.
உடைய போகுது. இறங்கு.
இவன் நாள் காத்து இல்லடா இது.
நான் அந்த கிரவுண்டுக்குள்ள போனேன்.
அடே இவன் நாள் காத்து இல்லடா.
ஆணி அப்படியோ உண்மையில காத்து இல்லை.
ஓ சரி, அப்போ தம்பியா விட்டு போங்களா? அவன் பார்த்து கொண்டு இருக்கா, அதிகமாக பார்த்து கொண்டு இருக்கா. வீட்டில் இறக்கும் இப்போ அவருக்கு ஆச்சரம்.
ஏன்னா காய்ச்சல்
இது முட்டை நாள் வாங்கிட்டு போனா பறிச்சு ஞாபகம்.
அவளே வாரம் பேசி
நீங்க எப்படிலாம் காய்ச்சானே இப்போ அவங்களா வாய்ஸ் ஆஃப் மனுஷன் சாப்பாடு கொடுக்க நல்ல முக்கொண்டு முக்கிது கலவஞ்சு இல்லை. இப்போ
கல்வண்டியில இதுல இந்த உந்தியா திறந்தாடே.
எப்படி வேறு
ராஜம் இருந்து கடையில் போய் நல்லா அடிச்சு தான் நினைக்காது.
நான் நினைச்சேன்டா வேலையா.
அதாவது அப்படின்னு அவனுக்கு வந்து அந்த அரமாச்சார் சாப்பாடு போடுறது. முதல்ல இந்த வீடுக்கு போகல, அங்கே தூரத்துக்குள்ள போக நல்லா வாங்கி கொடுக்கானே. இப்போ அந்த பசி தான் இப்போ இதில் வேகம்.
ஒரு கதையே இல்லை மக்களே, வெய்யான போய்
சரியோ?
காலையில் எத்தனை மணி வந்து நாங்கள் 9 மணி 11 இன்னும் சாப்பிடவே இல்லைடா. ஒரு வீடியோ எடுத்து இது போனாங்களே சரியா 12:30 12 மணி.
கடை அரைக்கடை திறந்துருக்கீங்க.
இன்னைக்கு சூரியன் தான் தனி.
டே பூரணியாடா, உனக்கு பூரண அவளுக்கு அதான்டா உனக்கு பூரண குழந்தை இல்லையா? நீ போய் சொல்றானு
ஓகே, இவர் தான் தனி.
எവിടെ தனி பாடு வெளுப்பன் உனக்கு.
இவர் தான் நிட்டாப்லா.
அம்மாளே
அந்த ரையன் வாத்திரிக்காவு அங்கே வார் வாச கொட்டுறாமா.
போதுலையாங்க அதிகமா அடுங்கோ.
ஹாய் ஆடுங்க, ஹாய் ஆடுங்க. ஓகே, நீங்கள் இறங்கிட்டு போங்க சரியா? உங்களுக்கான இதெல்லாம் கொண்டு வரோம் நாங்கள். பழங்கள் ஆஞ்ச வேண்டாம் சரியோ? திக்கோடி எங்கேயோ இடத்துல வந்து ஜம்மு பழம் விற்காமனே பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கணும். டக்குனு எடுத்து போடு, சாப்பிடுங்க, திரும்ப பசிக்க வேண்டாம். என்ன சாப்பாடு தான் சாப்பிட்றான். ஓகே, நாங்கள் இப்போ திக்கோடைக்கு ஒரு இழுவிட போகிறோம் சரியோ? திக்கோடைக்கு ஒரு இழுவட்டு நடக்கணும் இல்லையா பார்க்குறோம். இங்கே போகிறான் இது எங்கே போகிறாடா?
நான் வாரேன், இடம் போ.
ஆ சரியா,
ஆ தெரியாதா?
போய் சாப்பிட்டாடா வாங்க குழந்தை சாப்பிடல, அப்புறம் திருப்பி பசி எடுத்தா அழகு இருவாயுதா இல்லை இப்போ
அவனுக்கு அரை மணி நேரம் பசிக்குது.
அதுதான்டா. ஓகே, இப்போ அவங்க பைக்கில் வர வருவாங்கண்ணே, போகிறோம். நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாரோம் என்ன எனக்கு நின்றா போட்டானா. இன்றைக்கு மூன்று வகையான ஜம்பு பழங்கள் சாப்பிட்டு இருக்கோமே. வெள்ளை கலர் ஜம்பு பழம், அதே நேரத்தில் நீட்டாக இருக்கக்கூடிய ஜம்பு பழம், உருண்டையாக என கொஞ்சம் இப்படி பெருசாக இருக்கக்கூடிய ஜம்பு பழம். இப்போ நாலாவது நாங்கள் திக்கோடைக்கு போக போகிறது எப்படியான ஜம்பு பழம்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா தான் வந்து விஷயங்கள் விளங்கும், அது வரைக்கும் விளங்காது. ஏன்னா இப்போ தும்மங்கனியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ முன்னுக்கு வந்து கோவில் எல்லாம் வந்து சோடிச்சிருந்ததுனே, திருவிழா வந்துட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. ஏன்னா அங்கே தும்மங்கனியில் வந்து கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்குனே, அந்த கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய திருவிழா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு 6ஆம் மாதம் அப்படிதான், 6ஆம் மாதம் இல்லாட்டி 5ஆம் மாதம் கடைசியில் அப்படி தொடங்குறேனே. இப்போ 4ஆம் மாதம் என்ன சோடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி பார்க்குற நேரம் கண்ணகி அம்மனுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அதுக்கு இந்த வருடம் தான் வந்து இந்த கும்பாபிஷேகம், இந்த வருஷம் இல்லாட்டி போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து திருவிழாலாம் நடந்தது இல்லைண்ணே. இப்போ புதுசாக வந்து திருவிழா வந்து செய்கிறாங்க. அப்போ அதை பார்க்கவே வந்து சந்தோஷமா இருந்துச்சுண்ணே. நாங்கள் போகிற வழியில் பாருங்க அப்படி சோடினைகள் இல்லைண்ணே, அதை கட்டி சோடிச்சு வச்சிருக்காங்க. அந்த ரோட்டோரம் முழுக்க வந்து சோடிச்சிருப்பாங்க. நான் நினைக்கிறேன் 22, 23, 24ஆம் தேதி தொடங்க நினைக்கிறேன் கோயில் என்ன. இப்போ வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு படா படாண்டு. அப்போ திருவிழா உங்களுக்கு தெரியும் தானே, அந்த மேலதாள வாத்தியங்கள்லாம் முழங்கும் என்ன, நாதஸ்வரம் வாசிப்பாங்கள், நீ மந்திரங்கள் என்ன பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே வந்து சத்தமாக தான் இருக்கும்.
வரிசையா கோயில் தானே.
ஆ ஓ, இனி வந்து ஓடரில் வந்து இந்த உண்மையில வந்து இந்த கோவில்கள் திருவிழாக்கள் இப்ப இனி தொடர்ச்சி நடக்கும்.
நீ வரிசையா கோயில்.
எங்களோட ஊர்ல இருந்து அப்படியே ஃபுல்லாக ஆரம்பிச்சுன்னு ஒவ்வொரு கோவில் திருவிழா நடக்கும். இது இப்போ இதே இடத்துல வந்து அடுத்த திருவிழா நடக்கும். கண்ணையம்மன் கோயில் நடக்கும். இப்போ பிள்ளையார் கோயில் நடக்குது. கண்ணையம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா இப்படி ரோட்டை பார்த்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி அது பக்கத்துலேயே பிள்ளையார் கோயில் இருக்குன்னு. ஒரே இடத்துல இருக்கு ரெண்டு கோயிலும். தும்பங்கேணி சந்தி இதுதான். நாங்கள் திக்கோடை போகிறோம். சரியா? இந்த பாருங்க, கொடியெல்லாம் குத்திங்க அவத்திலா தெரியுதோ? இதான் கோயில் திருவிழா நடக்க போகுதோ. இதுதான் பாருங்க, இது வந்து கண்ணையம்மன் கோயில் தான் இருக்கு பாருங்க தம்பி. இது கண்ணகியம்மன் கோயில். சரியோ? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து பிள்ளையார் கோயில் தான் இருக்கு. இதுதான் கும்பாபிஷேகம் நடந்தது. தெரியுதா மேலடிச்ச மாதிரி? இது அடுத்த கோயில். ஓகே, இது வந்து இப்போ உற்சவம் நடக்க போகுது. அதாவது கோவில் இல்லா ஊரில் குடியிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதே இருக்குன்னே. அந்த கோவில் திருவிழாக்கள் நடக்குள்ள வந்து அந்த ஊர் வந்து செழிப்பா ஆகிறதா வந்து ஒரு ஐதீகம் என்ன, ஊர் வந்து செஞ்செழிப்பா இருக்கும்னு சொல்லி ஐதீகம். அதே மாதிரி இப்போ திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கு. சிறிது நேரத்தில் வந்து நாங்கள் இப்போ திக்கோடைக்கு போயிடுவோம். ஓகே மகளே, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு போகணும். அப்போ இந்த இடத்துல வந்து இதை போடுவோம், காரை போடுவோனே பள்ளியடியிலே. இதில் போனால் தான் நாங்கள் போகலாம். இதில் பார்த்துல தோட்டத்தில் புடலங்காய் எல்லாம் பொழுதின் போட்டு வச்சுக்காங்க. இந்த ஏரியா கொஞ்சம் தோட்டத்துக்கு பேர் இடம் சொல்லலானே. இது நாடங்க இடம் புடலங்க புடலங்கானே புடலங்கா. ஆ புடலங்க ஆ இங்கே பசலை ஓடுறாங்கடா பாய். என்ன மரம் இது? வேறு கொடி மரம் அழகு. அதில் ரம்புட்டான்லாம் காய்ந்த முடிஞ்சு விடுக்குனே. முடிஞ்சிருங்க சரி, நிறைய நாள் தான். ரம்புட்டான் முடிஞ்சா? முடிஞ்சுனே ஹாஜி. ஆ ஓகே தம்பி, உங்கள்கிட்ட ஜம்பு பழம் நிற்காடா? ஜம்பு பழம், ஜம்பு பழம் நிற்கா? ஜம்பு பழம். ஓகே மகளே, இப்போ என்ன விளக்கம் முடிச்சுன்னா வந்துட்டு இப்போ அங்கே ஜம்பு பழம் என்ன இந்த வருடம் வந்து காய்க்கலையாம். அப்போ ஒன்றும் செய்யலாதுனே. ம் அங்கே காய்க்கலையாம்.
ஓகே மகளே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து ஜம்பு பழம் எங்கெங்கெல்லாம் நிக்கி, அடுத்ததுலாம் நிக்கி, எப்படிலாம் வந்து காய்ச்சிருக்குன்னு அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு இருந்தோம். ஒரு இடத்துல சரியா முதலாவது போன இடத்துல மட்டும் வீடு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அங்கே நெல் யோசனை வரல. அதை தாண்டி நீ அது ஒரு சின்ன குட்டி மரம், ஆனால் நிறைய காய்ச்சி கிடக்கு. குட்டியாண்டா இப்போ எந்த தோல் அளவு தான் வளர்ந்துருக்குமே. அது கீழே வந்து நிறைய பெரிய பெரிய காய் இருக்கு, உங்களுக்கு காட்டி போனோம் அந்த மாதிரி வந்து காய்ச்சி கிடக்கு. அங்கே வந்து நாங்கள் விரும்பலை, என்ன சின்ன மரம் மறுபடியும் ஏண்டா ஒரு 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 50-60 காய் மேலே காய்ச்சி கிடக்குன்னு. அப்போ இப்படி பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து கூட காய்ச்சிருக்கும். அது ஆஞ்சாலும் வந்து கவலையாக இருக்காதுன்னு என்றதுக்காக வேண்டி நாங்கள் வந்து அங்கே ஆயலை. அப்போ வந்து இன்னொரு இடத்த போனாங்க, அங்கே வந்து இந்த வருஷம் பூவே பூக்கல அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்த போனோம், அங்கேயும் வந்து 2 காய் தான் ஆஞ்சு நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே, அப்போ நாங்களும் இந்தோட வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பழங்கள் வந்து நீங்கள் உட்கொள்றதால வந்து நீங்கள் வந்து போசாக்கா இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நிறைய சத்தான விஷயங்கள் வந்து கிடைக்கும். எனவே பழங்கள், அதே இந்த பச்சை மரக்கறிகள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் உணவுல வந்து எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பெரிய ஒரு பழம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ நானும் இப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த பழங்கள், அதாவது நான் பழங்கள் நான் வந்து நான் பெருசாக அந்த விரும்புறல. ஆனால் இப்போ வந்து இந்த உடல் எடையை வந்து குறைக்கணுன்றதுக்காக வந்து இந்த பழங்களுடைய சுவை என்ன நல்லா இருக்கும் உண்மையிலே. ஏன்னா பசியோடு இருக்கக்குள்ள எந்த பழத்தை சாப்பிட்டாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும். வெறும் சோறை கூட சாப்பிட்டாலும் அது நல்லா தான் இருக்கும் நமக்கு. என்ன ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.